ம்.
ஆ, குருவே.
வணக்கம் வணக்கம்.
ம்.
இரு இரு, என்ன சொல்றாரு?
ம்.
காலை எங்க எங்கள்ட்ட ஆனாச்சா உங்கள்தாங்க?
ஆ ஆ ஆ
எதுப்பா? காலையில?
ஆ
நீங்க பண்ணிட்டுக்கிறீங்க?
ஆமாம் ஆமாம், நான் தான் கூப்பிட்டேன், நான் தான் கூப்பிட்டேன். ஆ சரி சரி,
ஆ.
சாரு தான் கூப்பிட்டாரு.
நான் தான் நான் தான் கூப்பிட்டேன்.
சாரு தான் கூப்பிட்டாரு.
ஆ சொல்லு.
ஆ ஆ ஆ பழனிவேல் வாங்க, பழனிவேல் வாங்க வாங்க, வணக்கம்.
சரிங்க சரிங்க.
இது பழனிவேல், இவர் பொறியாளர், இவர் இன்ஜினியர்
ஐயா வணக்கம். ஐயா வணக்கம்.
ஆ.
பழனிவேல் சென்னையில் வேலை செஞ்சுட்டு இருக்கார்.
ம்.
ம்.
ஆ சரிங்க சரி.
ம்.
இவர்
வணக்கங்க.
வணக்கம்.
ஆ வணக்கம் ஐயா.
இவர் ப ரெண்டாயிரத்தி
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து செய்ய விட்டு விட்டு செய்கிறார். ரெண்டாயிரத்தி பாஞ்சுலேருந்து விட்டு விட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து
ஆ. ஆ.
ம்.
அவர் கடுமையான சின்ன சின்ன பிரச்சனை, எல்லாமே சின்ன பிரச்சனை தான், எதுவுமே பெரிய பிரச்சனை கிடையாது, எதுவுமே பிரச்சனை பிரச்சனை கிடையாது.
ம்.
பெரிய பிரச்சனை இல்லை, நாம தான் அதை உருவாக்கிக்கிறோம், நாமளே அதை ஓட்டுறோம்.
ஆமா, இப்ப இப்ப வந்து இப்ப ஒரு திட்டத்தை போட்டிருக்கேன்.
ம்.
விரைவில் வந்து அஹ், பழனிவேல் உங்களுக்கு தான், பழனிவேல் உங்களுக்கு தான்.
சொல்லுங்க.
இப்போ ஒரு கடிதம் தயார் பண்ணிட்டு இருக்கேன். இந்த சென்னை ஐஐடிக்கு ஒரு கடிதம் தயார் பண்ணியாச்சு.
ம்.
சென்னை ஐஐடியில் நம்ம இதை நீர் மருத்துவ நீர் மருத்துவம் நிரூபிக்கலாம்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கோம்.
சொல்லுங்க. ஓகேங்க.
அதை வந்து அதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அஹ் முதல்ல ஒரு நம்ம ஒரு க ப பதிவஞ்சல் அனுப்ப போகிறோம். பதிவு அஞ்சலில் இந்த மாதிரி முந்நூறு நாள், இரநூறு நாள், நூறு நாள் நீர் மருத்துவத்துக்கு இருக்க போகிறேன், நீங்கள் இது முறையாக ஆராய்ச்சி பண்ணுங்கன்னு சொல்லி கே- கோரிக்கை வைக்க போகிறேன்.
அனுப்புறோம். ம்.
விண்ணப்பம் கூட போட்டிருக்கேன் பாரு, அதை படிச்சு பாருங்க. விண்ணப்பம்
சரிங்க.
எல்லாத்தையும் அனுப்பிச்சி வச்சிருக்கேன் பாருங்க. அஹ் எல்லாத்துக்கும் அனுப்பிச்சி வச்சிருக்கிறேன். அஹ் சென்னை ஐஐடி பார்த்துட்டீங்களா?
ஓகே. ஆ பார்க்கலைங்க.
நான் ஒன்றும் பார்க்கல குருவே.
ம், அனுப்பிச்சாச்சு. அதே மாதிரி தயாரிச்சு அது மாதிரிலாம் அனுப்பலாம். அது மாதிரிலாம் நடக்கும். அது எப்போ நடக்குமோ அதை அவன் படித்து புரிஞ்சுக்கிட்டு அஹ், ரெண்டு ஐம்பது ரெண்டு மாதம் ஆகலாம், மூணு மாதம் ஆகலாம். அதுக்கப்புறம் வேறு முயற்சி பண்ணி மறுபடியும் கடிதம் எழுதி மறுபடியும் பண்ணணும். சரியா? இப்போ நான் இந்த அதில் வந்து இந்த மனதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். திருப்பி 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 மனம், அதாவது இப்ப மனசாட்சியே இல்லைங்கிறான். உடல் சாட்சி என்பது வேறு, மனசாட்சி என்பது வேறு. அப்புறம் ஆஹ், அப்புறம் அஹ், மான நஷ்டங்கிறான். மான நஷ்டம் என்ன தெரியுமா? வேற மனதுக்கான ஏற்பட்ட நஷ்டம், உடலுக்கான ஏற்பட்ட நஷ்டம் இல்லை. மான நஷ்டம்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுப்பாங்க. அப்புறம் மனம் பாதிச்சிருச்சுன்னு ஒரு தீர்ப்பு கொடுப்பாங்க. இந்த மனம் எங்க இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் நீதிபதிகளே மான நஷ்டம்னு சொல்லுவாங்க, மன நஷ்டம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் என்னன்னா அஹ், அந்த மனதை ஆறுதல் படுத்துவதற்காக சொல்லப்படுகின்ற விஷயங்கள்.
ம்.
அதே மாதிரி தான் இந்த உணவுப் பொருள் என்ன தெரியுமா? இந்த உணவு உணவு நாம் தயாரிக்க உணவுன்னு சொல்றோமே, அது வந்து ஆரோக்கியத்தோட தொடர்பு கிடையாது. இந்த உணவு என்பது ஆஹ், மனதை ஆறுதல் படுத்துவதற்காக நம்ம புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறோம்.
உணவு.
ஆற்றல் ஆற்றல் ஒண்ணுதான், எனர்ஜி கடவுள் ஒண்ணுதான், ஆற்றல் ஒண்ணுதான்.
ம்.
ஆஹ் அதுக்கு வெவ்வேறு வடிவங்கள் இருக்கிற மாதிரி இவன் என்ன பண்றான்னா, தனக்கு அஹ், தனக்கு விருப்பமான உணவுகளை சாப்பிட்டு ஆரோக்கியத்தை பெற நினைக்கிறான். அங்கதான் தப்பு பண்றான். கடவுளை காண்பதுக்கு வழி வேறு.
ம்.
கடவுள் ப- இவன் இவன் நினைக்கிறான் இப்படி எல்லாம் போனா கடவுள் அடையலன்னு. ஒண்ணும் நடக்காது.
ம்.
சரியா? அதே மாதிரி நாம நினைச்சதெல்லாம் சாப்பிட்டுட்டோம்னா ஆரோக்கியம் கிடைக்கும் நினைக்கிறான். அங்கதான் செருப்படியே விழுகும். அங்கதான்
ம். <laughs> ம்.
செருப்படி எங்க விழுகுன்னு கேட்டீங்கன்னா, நினைச்சதெல்லாம் நான் சாப்பிட்டுக்குவேன், நான் எனக்கு கடவுள் எனக்கு வந்து நேரா கடவுள் வந்து ஆறு, நான் தினம் கோயிலுக்கு போறேன், இல்லை நாட்டாங்க கோயிலுக்கு போறேன், தினம் கிடை வெட்டுறேன், நான் தினம் சர்ச்சுக்கு போறேன், தினம் நான் மசூதிக்கு போறேன், தினம் தர்மசாலை வந்து நூறு இடம் சுத்துறேன், அவனை எங்க போனாலும் பனிஷ்மெண்ட் உண்டா அப்படிங்கறது இயற்கையுடைய நோக்கம். ஆக இவன் நினைக்கிற மாதிரி எல்லாம் ஆரோக்கியம் வராது, இவன் நினைக்கிற மாதிரி கடவுளும் வராது.
ம். ம். ம்.
சரியா?
ம்.
ம். இப்ப இதை இதை நம்ம உணர்ந்துட்டோம்.
ஆமா.
இந்த உணர்ந்துட்டு தான் என்ன பண்றோம்னா, நம்ம வந்து உணவுக்கு அஹ், நம்ம நினைச்சோம்னா சைவ உணவும் சாப்பிடலாம், நம்ம நினைச்சோம்னா ஐ- அசைவ உணவும் சாப்பிடலாம். அது வேற,
ம்.
அது வேறு. ஆனால் அது வந்து ரத்தத்தையும் பெருங்குடலை கெடுக்க கூடாது. இப்ப இந்த எல்லாரும் உணவு சாப்பிடு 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 சொல்லிட்டே இருக்காங்க.
ம்.
எல்லா உலகமே சாப்பிட்டியா சாப்பிட்டியா சாப்பிட்டியான்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க இல்லையா? நீ அதுக்காக சாப்பிட வேண்டியது இருக்குது. அது நம்ம நாம நாம சும்மா இருந்தாலே சாப்பிட்டியா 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 சா- ஏதோ ஒண்ணு எங்க போனாலும் சாப்பிட்டியா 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 சாப்பிட்டியா, திரும்புற இடத்தையெல்லாம் சாப்பிட்டியா. சரி, என்ன பண்றேன்னா வேறு வழியே இல்லாம திங்க, நாமளும் திங்கிறது. அஹ் அஹ் தின்னாச்சு, அஹ் தின்னாச்சு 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 தின்னு, இப்படி தின்னு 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 தின்னா இப்படி தின்னு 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 ரத்தமும் குடலும் கெட்டு போகுதே தவிர, உடனே உடனே சரி ஆஸ்பத்திரி போறப்ப பொண்டாட்டி கேட்கறது என்னங்க, தின்னு தின்னு ரத்தம் கெட்டு போச்சுங்க, ஆஸ்பத்திரி போகாம என்ன பண்ணுவீங்க, அங்க திங்கிறத குறைங்கன்னு எந்த பொண்டாட்டியும் சொல்றது இல்ல,
ம். ம். ம்.
இந்த வாத்தியாரும் சொல்றது இல்ல, இந்த பொண்டாட்டி சொல்றா, புருஷமா ஏவன் திங்கிறத குறைச்சிங்கன்னா நோய் நல்லாகுன்னு யாரும் சொல்றது இல்ல. யாருமே
சொல்றேன் சார்.
சொல்றேன்.
ஆஸ்பத்திரிக்கு போனாலும் நல்லா தின்றா தின்றா தின்றா, மாத்திரை தின்னு மாத்திரை தின்னு, இதையும் தின்னு அதையும் தின்னு அது எடே டடா டடா டடா. அப்புறம் ஏடா நல்லா ஆகுதுன்னு அது எங்களுக்கு தெரியாது.
<laughs> ம்.
டாக்டர் கேட்டா அவனு நான் எனக்கு அப்படித்தான் வந்திருக்குது, நானும் ஜாக்கிரதான் போறேன், நீ தான் ஜாக்கிரதா போற, நீ- நானும் தான் மாத்திரை தின்னு சாவணும், நீ தான் மாத்திரை தின்னு சாவணும், என்னடா வாழ்க்கை, ஒன்னும் புரிய மாட்டேங்குது. அப்ப அவனும் சாவற, நாம அப்ப எதுக்கு வைத்தியம்னு அதுவும் தெரியாது.
ம்.
இப்ப நம்ம இதுக்கு ஆப்பு வைக்கிறதை விட இதை நாம் தப்பித்துக் கொள்ள வேண்டும். இதை வந்து நம்ம நோக்கம் வந்து ஏற்கனவே இருந்த முறையை வந்து சிஸ்டமேட்டிக்கா செய்யணும்.
ம்.
இதை நிரூபிக்கிறது இந்த அஞ்சு நிமிஷத்துல முடிக்க போறேன். இதை நிரூபிக்கிறது நம்ம வேலை. இப்ப நான் இருபதாம் பாடத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் இருபதாம் பாடத்தை படிச்சு நிறைவு செய்ய அப்புறம் இ- இரவு எட்டு மணிக்கு பேசலாம்.
<clears throat>
இந்த இருபதாம் பாடத்துல சில வி- செய்தி செய்திகள் இருக்கு.
ம்.
காலையில படிச்சோம்.
இருபதாம் பாடத்துல உணவு இல்லாமல் வாழலாம் அப்படிங்கிற ஒரு செய்தி. ஆஹ் நூத்தி நாற்பத்தி நூத்தி நாற்பத்தி ஆறு இருபதாம் பாடத்துல, அதாவது எனக்கு குருவாக இருக்கக்கூடியவர் யார் என்று சொன்னால் அது வெங்கடேசன் சொல்றாரு.
ம்.
இப்ப வெங்கடேசன் ஒரு சிவில் இன்ஜினியர். வெங்கடேசன் ஒரு சி- அஹ் நம்ம சென்னை அஹ் சென்னையில கிண்டியில இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சவர் அந்த காலத்துல இல்லையா? படிச்சுட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலயே இன்ஜினியர் ஆயிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது இன்ஜினியர் ஆகி கவர்மெண்ட் இன்ஜினியர். வணக்கம் வணக்கம்
வணக்கங்க.
வணக்கம்.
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 வணக்கம் வணக்கம்.
அடாடாட பிஜே என்ன ஐயா
ம். ம். ம்ஹ்ம்.
பாருங்க.
ம், கொஞ்சம் ஒர்க்ல இருந்தேன்.
ம்.
ம்.
ஆஹ் பரவாயில்ல பரவாயில்ல, நான் தான் கூப்பிட்டு பார்த்தேன். பரவாயில்ல, வாங்க வாங்க.
ஒரு மாசம் பதினஞ்சு நாளைக்கு பத்து நாளைக்கு அட்டண்டன்ஸ் போடுறாரு பாரு.
அ ஒரு மீட்டிங்ல இருந்தேன்.
ஆஹ் பதினஞ்சு நாடா ஐயா வந்து மூணு மாசம் ஆச்சு. பிஜி வந்து மூணு மாசம் ஆச்சு.
வீடியோ
மூணு மாசம் இல்லைங்க, நவம்பர்ல வந்தேன்.
ஆ நவம்பர்ல, ஆ டிசம்பர்ல எப்ப கிட்டத்தட்ட ஆறு மாசம் ஆகி போச்சு.
டிசம்பர்ல வந்தேன்.
அவரே சொல்லிட்டாரு, நான் கூட மூ- சரி பரவாயில்ல.
ஆ, எட்டு மாசம்.
ஆ, எட்டு மாசம் ஆச்சு. அவர் கடுமையான வேலையில் இருக்காரு, நான் அது தொந்தரவு பட. அதே மாதிரி திருலோகச்சந்திரன் கடுமையா ஏதோ சிக்கல்ல மாட்டிக்கிட்டாரு. திருலோகச்சந்திரன் ஏதோ சிக்கல்ல மாட்டிக்கிட்டாரு, வர மாட்டேங்கிறாரு. அவரு ரெண்டு மாசம் வரல, நீங்க எட்டு மாசமா வரல.
அப்படிங்களா?
பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும். பழனிவேல் பத்து வருஷத்துக்கு அப்புறம் வராரு. பழனிவேல் பத்து வருஷம். எத்தனை வருஷம்?
ம்.
பத்து
அப்ப வந்துட்டு இருக்கீங்க.
எ- எனக்கு எல்லாருமே
ம்.
பரவாயில்ல.
பழைய ஆளுங்க தான், புது ஆளுகள் பாரு. இவர் ஒருத்தர் தான், சண்முகம் மட்டும்தான் புது ஆளு. அப்ப எனக்கு எல்லாமே பழைய. இப்ப அடுத்தது இன்னொரு திட்டம் பண்ண போறேன். நம்ம வந்து ஐஐடியில நிரூபிக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஐஐடியில, சென்னை ஐஐடியில
சரி.
அந்த எல்லா தபல் அந்த ஏற்பாடு நடந்துட்டு இருக்குது. விரைவில் வந்து நீர் மருத்துவத்தை ஐஐடியில் நிரூபிக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதுக்கு அதுக்கு சிஸ்டமேட்டிக்கா போகணும், பதிவு தகவல் அனுப்பணும், அதுக்கப்புறம் அஹ், அதுக்கப்புறம் வக்கீலை பார்க்கணும், வக்கீல் மூலமாக ஒரு நோட்டீஸ் அனுப்பணும். அதெல்லாம் அவங்க தாமதப்படுத்துறாங்கன்னா வக்கீல் மூலமா நோட்டீஸ் அனுப்புறது, வக்கீல் மூலமா.
நோட்டீஸ் அனுப்பணும்.
ம்.
இது மருத்துவம், இது ஒரு மருத்துவம் இருக்குது, ஆராய்ச்சி பண்ணுங்க. இது ஒரு ஆரோக்கியம், இது ஒரு வழி, அவ்வளவுதான். அங்க ஒன்றும் நம்ம பட்டினியா இருக்க போறதில்ல. வாட்டர் தண்ணீர் குடிச்சாவே பட்டினி அவுட்டு. தண்ணீர் குடிச்சு சுவாசம், தண்ணீர் குடிச்சு சுவாசம் பண்ணாவே பட்டினி கிடையாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
தண்ணீர் குடிச்சு
ம்ஹ்ம்.
ஆமா.
சுவாசம் பண்ணாலுமே பண்றீங்க.
நீங்க வாயை பொத்திட்டு மூக்கையும் பொத்திட்டு இருந்தா தான், நீங்க வாயையும் பொத்திட்டு மூக்கையும் பொத்தினா தான் அது தப்புவே தவிர, வாயில தண்ணி குடிச்சிட்டு மூக்குல சுவாசம் பண்ணிட்டு அப்படியே இப்படி உட்காந்துட்டோம்னா அது பட்டினி கிடையாது. ஏன்னா எனர்ஜி உள்ள இறங்கிட்டே இருக்கும். எனர்ஜி.
போயிட்டே இருக்கு.
உண்மை, உண்மைங்க.
ஆமா. இத வந்து இத வந்து எப்படின்னா, இது மேஜிக் கிடையாது. இது கு- இது வந்து பாத்தீங்கன்னா கிளாசிக்கல் மாதிரி குவாண்டம். இது எப்படின்னா பாத்தீங்கன்னா, இந்த குவாண்டம் சொல்றாங்க. குவாண்டம்னா எனர்ஜின்னு அர்த்தம். குவாண்டம்னா எனர்ஜின்னு அர்த்தம். அந்த குவாண்டம் தான் கிளாசிக்கலும் இயக்குது. இப்ப என்னன்னா, இப்ப கிளாசிக்கலை பத்தி பேசிட்டு இருக்கிறோம். இந்த கடந்த ஐநூறு வருஷமா, ஐநூறு ஆண்டுகளை கிளாசிக்கல் அப்படின்னு பேசிட்டு இருக்கோம். ஆனா கிளாசிக்கலுக்கு எந்த சக்தியும் கிடையாது, அது தானா இயங்காது. கிளாசிக்கல் தானாவே இயங்காது. கிளாசிக்கல் தானா இயங்காது.
தானே.
ஆனால் இந்த இ- விண்வெளி சக்தி மட்டும்தான், குவாண்டம் சக்தி மட்டும்தான் எல்லாத்தையும் இயக்கும்.
அதே மாதிரி தான் இப்ப நம்ம என்ன பண்ணிக்கணும்னு கேட்டீங்கன்னா, இந்த இருபதாம் பாடத்தை சொல்லி நிறைவு செய்யற மறுபடியும் எட்டு மணிக்கு பேசலாம். அதாவது எனக்கு ஆசிரியர் என்று யாருன்னு சொன்னால், எனக்கு வெங்கடேசன் சொல்றாரு, எனக்கு ஜெர்மனி டாக்டர் தான் எனக்கு ஆசிரியர், ஜெர்மனி டாக்டர் தான் எனக்கு ஆசிரியர் அப்படிங்கிறாரு. சொல்லிட்டு சொல்றாரு. ஆஹ் அவர் என்ன மாதிரி சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த பல்லு முளைக்கும் பொழுதே, அதாவது நம்ம மூணு பருவமா வச்சுக்கலாம். ஆஹ் மூணு பருவம் என்ன தெரியுமா? பல்லு கு- குழந்தை பால் குடிக்கிற பருவம், பால் குடிக்கிற பருவம் ஒன்றரை வயசு. அதுக்கப்புறம் பல்லு முளைச்சது, பல்லு முளைத்த பருவம் சொன்னா ஒரு பதினஞ்சு வயசு. அதற்கப்புறம் உணவு பழக்கத்தை விடுகின்ற பருவம். இப்ப மூணு பருவம் தான் இருக்கு. அதாவது தாய்ப்பால் குடிக்கிற பருவம், பல்லு முளைத்து உணவு சாப்பிட்டு பழகிற பழக்கம், அப்புறம் பதினஞ்சு வயசுக்கு மேல பழ உணவு பழக்கத்தை விட்ட பருவம்னு மூணு பருவம் தான் இருக்கு. இப்ப நாம என்ன பண்றோம், உணவு பழக்கத்தை விட தெரியாததுனால உணவு நம்மளை கொண்டு போடுது. உணவு பழக்கத்தை விட தெரியாத காரணத்தினால் உணவு நம்மளை கொண்டு போடுது.
ம்.
ஏன்னா உணவு சாப்பிட்டா ரத்தம் கெடுதுன்னு ப்ரூஃப் ப்ரூஃப் பண்றாங்க, டாக்டரே ப்ரூஃப் பண்றாங்க. சாப்பாட்டுக்கு முன்னாடி சாப்பாட்டுக்கு முன்னாடி ரத்தத்தை செக் பண்ணு, சாப்பிட்டதுக்கு பின்னாடி ரத்தத்தை செக் பண்ணுங்கிறாங்க. இதுலயே அவங்க டாக்டர் சொல்லி பண்றாங்க, நீங்க சாப்பிட்டா ரத்தம் கெட்டு போகணும்னு தெளிவா சொல்ற சயின்ஸ்ல. இது யாருக்கும் புரியல, யாருக்கும் புரியறது இல்ல. எம்பிபிஎஸ் டாக்டர் விவரமா சொல்றது இல்ல. சாப்பிட்டா ரத்தம் கெட்டு போகணும்னு சொல்றதே இல்ல. என்னது
சொல்றதில்ல.
நாமளும் கேட்கறது இல்ல. என்னங்க சாப்பிடறதுக்கு முன்னாடி ரத்தத்தை செக் பண்ணா நல்லா இருக்குது, அப்புறம் தின்னங்காட்டு ரத்தம் கெட்டு போச்சுங்க ஏன்னு நாமளும் கேட்கறது இல்ல. நாமளும் வாயை மூடிட்டு ரெண்டாயிரம் ரூபாய் ஃபீஸ் கட்டிட்டு வெளியே வர, ரெண்டு தின்னதுக்கு ஃபீஸை கட்டிட்டு வெளியே வர்ற. அடாட பாவிகளா, நூறு ரூபாய்க்கு தின்னு விட்டு ரெண்டாயிரம் ரூபாய் ஃபீஸ் கட்டிட்டு வெளியே வர, இவ்வளவு ஒரு குருட்டு முண்டமா நாம் இருக்கிறோமே, நமக்கு
அதுதாங்க.
கே
ஒண்ணுமே புரியல.
கேட்டாலும் அவங்களுக்கு தெரிய தெரிய மாட்டேங்குது.
ஃபர்ஸ்ட்டு சுகருக்கு டேப்லெட் குடுக்குறாங்க.
அவங்களுக்கே பதில் இல்லை ஆக்சுவலா கேட்டோம்னா டாக்டர்கிட்ட.
அதாங்க ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு
ஆஹ் ஆமா ஆமா, அதுக்கு அதுக்கு ஆ, சொல்லுங்க பழனி மேல என்னமோ சொல்ல வர்றீங்க, சொல்லுங்க சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட்டு சுகர் வந்தா ஒன் எம்ஜி டேப்லெட் குடுக்குறாங்க.
ஆ
அடுத்தது ஒரு வாரம் கழிச்சு ரெண்டு எம்ஜி டேப்லெட் குடுக்குறாங்க.
ஆ
அப்புறம் மூணு எம்ஜி அப்படியே இன்கிரீஸ் பண்ணிட்டே போறேன்.
ம்
கடைசி வரைக்கும் ஏன்டா ஒரு எம்ஜி குடுத்து சரியாகல, ஏன் வந்து ரெண்டு எம்ஜி குடுக்குறேன்னு நம்ம கேள்வி கேட்கிறதே இல்ல. குடுக்கிறத வாங்கி சாப்பிட்டுட்டு போயிட்டே தானே அப்படியே போய் கடைசியில ஊசி இன்ஜெக்ஷன் போடுற அளவுக்கு வச்சிடுறான் வந்துட்டு.
ம் ஆ இப்போ ஆ ஆ ம்
சார் இன்னொன்னு சார் ஒரு நிமிஷம். அதாவது எங்க அப்பா பெத்த பாட்டி
ம்
தொண்ணூத்தஞ்சு வயசு நெருக்கி நூறு வயசு சாகிற வரைக்கும் கறியும் சோறுமா சாப்பிட்டு நான்வெஜ் எல்லாமே தின்னு உயிரோடு இருந்தாங்க.
ம் ம்
அது எப்படி?
ஆ நல்ல கேள்வி, நல்ல கேள்விதான்.
எங்க எங்க தாத்தாவும் அதே மாதிரி.
சரி சரி சரி.
எங்க பெரியப்பாவும் எங்க பெரியப்பாவும் இறக்கும் போது தொண்ணூத்தி ஆறு வயசு, தொண்ணூத்தி எட்டு வயசு.
ஆ சரி.
இது மாதிரி எங்க சொந்தக்காரங்கள ரெண்டு மூணு பேரு
ம் ம்
நெருக்கி நூறு வயசு வரைக்கும் கடைசி வரைக்கும் கறியும் மீன் கறியும் மீனுமா தின்னுட்டு
ஆ ம்
நூறு வயசு வரைக்கும் இருந்திருக்காங்க. இது எப்படி இருந்தாங்க?
ஆ சரி, அதுக்கு என்னன்னு கேட்டு இரு இரு இரு
அது லாங்குவேஜ் பண்ணியிருப்பாங்க.
அவங்க இயர்ஸ் வந்துட்டு ஒரு ஃபுட்டுக்கும் இன்னொரு ஃபுட்டுக்கும் இடையில நல்லா லாங் டைம் எடுத்து சாப்ட்டுருப்பாங்க.
ஆ.
அப்படியே விட்டுட்டு வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க.
இல்ல, இல்ல. மூ மூணு நேரம் சாப்பிடுற ஆளுங்க தான்.
நல்லா கடுமையா வேலை செய்யும்போது இதாயிரும் அது.
மூணு மேல சாப்பிடுற மூணு நேரமும் சாப்பிடுற ஆளுங்க தான்.
இரு இரு இரு
மூணு நேரம் சாப்பிட்டா நல்லா வே- வேலை செய்வாங்க.
<laughs>
பேசிக் வந்து நல்லா விவசாயம் நல்லா வேலை கடுமையா வேலை செய்யறவங்களா இருப்பாங்க.
சும்மா
இல்ல, இல்ல.
இல்லன்னா
பொதுவா ம்.
ஆ,
ம்.
அ
ஆகாரம் திங்கிறது என்பது வேறு, சும்மாவே இருக்கிறது என்பது வேறு.
ம்.
தின்னுட்டு அப்படியே, அது மட்டும் இல்ல, சும்மா இப்ப வந்து தின்னுட்டே, அப்போ அது மூணு வேளை ஆகாரம் தின்னாங்க, ரைட்டு.
ஆ.
இப்ப திங்கிறதான் வேலை. காலையில, மத்தியானம், சாயங்காலம், ஏழு மணி, எட்டு மணி, ஒன்பது மணி, பத்து மணி, பதினொன்று மணி, பன்னெண்டு மணி போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது.
வேல உட்காந்துக்கிட்டே திங்கிறது.
டபக்கு டபக்கு tea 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 tiffin break breakfast tea fast breakfast tea fast tiffin mini tiffin major tiffin
வேலையே இல்லையே. அப் ஐயா
ம்.
mini tiffin அப்படின்னு சும்மா விதவிதமா போய் ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும்.
வ-
எத்தனை மணி வரைக்கும்?
கல்லு உடைக்கிற எல்லாம்
பன்னெண்டு மணி. ஆமா.
அதான் உடல் வேர்க்கிறதே கிடையாது.
மம்முட்டி எடுத்து உடைக்க
உடல் வேர்க்கிறதே கிடையாது.
ஆஹ் உட
ஃபுல்லா ஜங்க் ஃபுட்டு, கம்ப்யூட்டர் முன்னால தான் வேலை.
ஆஹ் பாரு, அப்படி தின்னுகிட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த குடல்ல வந்து பசை சேர்ந்துகிட்டே இருக்கு. சளி சேர்ந்து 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 அந்த நியூரான், இப்ப என்ன சொல்றான்னா, அந்த கட்ஸ்ல இருக்க நியூரானா போச்சுங்க. இப்பதான் கண்டுபிடிக்கிறானுங்க. பெருங்குடல நியூரான் இருக்கிறது இப்ப கண்டுபிடிக்கிறீங்க.
ஆமா ஆமா. அது சொல்றேன்.
நாசமா போனவனுக்கு. நாம என்ன சொல்றோம், ரத்த இப்பதான் கண்டுபிடிக்கானுங்க.
மைக்ரோ இந்த மைக்ரோ
எது? அந்த ஹார்வர்டு யூனிவர்சிட்டி இப்பதான்.
மைக்ரோபயோம் எல்லாம் கெட்டு போய் வயிறுல கெட்டு போச்சுன்னா அப்புறம் உங்களுக்கு ப்ரோபயோட்டிக் அந்த இது வேலை செய்யாது மொத்தமாவே. செல்லு மொத்தம் அவுட் ஆயிடும்.
அப் இ- இதைதான் வந்து ஐன்ஸ்டீன் அவர்கள் சாகும் பொழுது தன் கட்டுரை, நேத்து கூட சொல்லியிருக்கேன், ஐன்ஸ்டீன் அவர்கள் சாகும் பொழுது கட்டுரை எழுதுறாரு. ஐன்ஸ்டீன், உலக புகழ்பெற்ற ஐன்ஸ்டீன் என்ன சொல்றாருன்னா, எனக்கு உணவை திங்க முடியல, குடல் கெட்டு போச்சு, கல்லீரல் கெட்டு போச்சு, லிவர் ஃபேட்டி லிவர் வந்துருச்சு, காமால வந்துருச்சு, எனக்கு என்னன்னே புரிந்து கொள்ள முடியல, நான் உலகத்தையே பார்த்து என் உடலை பார்க்கல அப்படிங்கிறாரு.
ம்.
நான் உ- வெளி உலகத்தை பார்த்த அளவுக்கு நான் என் உடலை ஆராய்ச்சி பண்ணல, நான் மரணம் எனக்கு நெருங்கிட்டு இருக்குது, என்னால எதுவும் சாப்பிட முடியல, என்னை வந்து என்னால புரிந்து கொள்ள, என் உடலை புரிந்து கொள்ள முடியலைங்கிறார்.
ம்.
எது?
புரிந்து கொள்ள முடியுது.
ம்.
ம். ம். இப்ப இப்ப ஏற்பட்ட விஞ்ஞானி இப்ப புரியுதா உங்களுக்கு? ஃபேட்டி லிவர் வந்து அவருக்கு வந்து அவருக்கு பாரு ரெண்டு நோயில பெப்டிக் அல்சர் வந்துருச்சுங்க, லிவர் டேமேஜ் ஆயிடுச்சு. அவர் சொல்றாரு, "என்ன- என்னால் இனிமேல் இறைச்சி சாப்பிட முடியாது, பாலை குடித்தாலும் என்னால் செரிக்க முடியல. ஆனா பால் செரிக்காதுன்னு ஜெர்மன்காரனே சொல்றான். அவரு அஹ், யாரும் யாரும் அந்த ஜெர்மனி விஞ்ஞானியை பத்தி யாரும் படிக்கவே இல்லை. யாரு? டாக்டர் ஆர்னால்டுங்கிறத பத்தி யாரும் படிக்க. இதுக்கு வந்து பெரிய பெரிய சயின்டிஸ்ட்ல ஜெர்மன் இருந்தானுங்க, பெரிய பெரிய, இன்னைக்கும் கூட குவாண்டம்ல அவனுக்கு தான் பெரிய ஆள் இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் ஒரு பயலு கூட தன் உடல் எப்படிங்கிறது ஒரு பயலுக்கும் தெரியாது. எல்லாரும் நோபல் பரிசு தான் ஜெர்மனுக்கு. அத்தனை பேர் பெரிய அந்த மேக்ஸ் பிளாங்க் யூனிவர்சிட்டி, உலக புகழ்பெற்ற யூனிவர்சிட்டி மேக்ஸ் பிளாங்க். அந்த மேக்ஸ் பிளாங்க் யூனிவர்சிட்டியில உள்ள போயிட்டு வந்தாவே அறிவு வந்துரும்பாங்க. இப்ப என் பொண்ணை கூட போய் பார்க்க சொல்லியிருக்கேன், பார்க்கலாம் இருக்கட்டும், ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல போய் பார்க்கட்டும். போனா அறிவு வருதான்னு பார்ப்போம். ஒரு அளவும் வராது, அறிவு வராது, ஒரு புடலங்காயும் வராது. கதை விடுறானுங்க. என்னடா கதை விடுறீங்க? நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நோயற்ற அந்த ப- அதை இப்ப நான் சொல்லி முடிக்க போறேன், முடிச்சுக்கலாம். பசி தாகத்தை முறையாக நிறுத்த கற்றுக்கொண்டால் இந்த இயற்கை நம்மை எப்படி அழைத்து செல்லும் என்று சொன்னால், மரணமில்லா பெருவாழ்வுக்கு அழைத்து செல்லும் என்பதற்கான அடிப்படை தான் இந்த நீர் மருந்து.
உங்களை யாரும் சைவ சாப்பாடுன்னு சொல்ல சொல்ல போறது இல்ல, அசைவ சாப்பாடு சாப்பிடுங்கன்னு சொல்ல போறதில்ல, ஆதரவு தெரிவிக்க போறது இல்ல. நீங்க சைவம் சாப்பிட்டாலும் உங்களுக்கு ஆரோக்கியம் வராது, அசைவம் சாப்பிட்டாலும் ஆரோக்கியம் வராது. இந்த ரெண்டையும் சாப்பிட்டு சுத்தம் செய்யலினா மவனை கோவிந்தாதான் அப்படிங்கிற நீ கோவிந்தாதான் சவுண்ட் அடிச்சிட வேண்டிய டங் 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 சங்கு ஊதிட வேண்டியதுதான். சரியா? அது அதுதான் இங்க விஷயம்.
ம்.
அதனால சொல்லி முடிச்சுக்கிறேன். நான் என்னுடைய குருவாக என்று நினை நினைக்கின்ற டாக்டர் அர்னால்டு என்ன சொல்கிறார் சொன்னால், குழந்தைகளுக்கு தாய்ப்பால் குடிக்க வரை விட்டுவிட வேண்டும், எந்த மாற்றம் செய்யக்கூடாது. குழந்தை தாய்ப்பால் குடிக்க வரை எந்த மாற்றம் செய்யக்கூடாது, அப்படியே விட்டுவிட வேண்டும். பிறகு பிறகு பல்லு முளைக்கிறப்ப பிறகு வேக வைத்து மசித்த பழ உணவுகளை கொடுத்து வளர்க்க வேண்டும். யார் சொல்றாரு? நூத்தி இருபது வருஷத்துக்கு முன்னாண்ட பால் குடிக்கிறப்ப எந்த மாற்றம் செய்யக்கூடாது, பல்லு முளைக்கிறப்ப வேக வைத்து கடைந்த பழங்களை கொடுத்து உள் சுத்தம் செய்ய வேண்டும் என்று டாக்டர் அர்னால்டு. இதை வந்து யாரும் உலகத்துல எவரும் கடைபிடிக்கிறது இல்லை. இப்ப என்னுடைய பேர குழந்தைகள் கூட, என் பொண்ணு கூட கல்லூரி பேராசிரியர் தான், அவங்க இதை பத்தி கற்றி எழுதியிருக்காங்க. அவர்கள் கூட அரைங்குறைமா தான் பழங்களை வளர்த்துறாங்க தவிர முழுமை பழங்கள் வளர்த்துறது. நான் சொன்னேன், அம்மா பழத்தை வேவிச்சு வேவிச்சு கொடு, வேற எதுவும் கொடுத்துறாத. இப்ப அவன் ஆரோக்கியமா தான் இருக்கா. ஆனால் அவங்க அவங்க பாட்டி வீட்டுக்கு போயிட்டாங்க, அவங்க பழங்கால அந்த பாட்டி வீட்டுக்கு போயிட்டோம்னா அவங்க சோத்து எல்லாரும் சராசரி வேலை தான். அந்த பாட்டி வீடு அவங்க பாட்டி வீட்டுக்கு போனோம்னு வச்சுக்கோங்க, சோத்தை கொடுத்து கெடுத்துடுறாங்களா, எனக்கு கண்டுபிடிச்சிருவேன் நான். கரெக்டா என்னை பார்க்க வந்தாங்கன்னா உடனே சளி பூரா இருக்கும். கரெக்டா என்னோட ஒரு வாரம் இருக்கிறப்ப டக்குன்னு சளி போயிடும். என்னோட ஒரு இப்ப நான் வந்து ஒரு வாரம் ஆச்சு இங்க, நான் ரெண்டு மூணு நாள் இங்க தங்கியிருக்கேன், திருச்சி வந்திருக்கேன். இந்த வந்த உடனே உணவு பழக்கத்தை மாத்தினே சளி ஓடியே போயிடுச்சு. பத்து பைசா செலவில்லாம சளி போயிடுச்சு. பத்து பைசாவை
செலவே இல்ல.
ம்.
செலவெல்லாம் போயிடுச்சு. நம்ம உணவு உணவு பழக்கத்தை மாத்த நான் வந்தோடனே தாத்தா நீர், தாத்தா லட்டு, பேரிச்சப்பழ லட்டு, உடனே தாத்தா நீர், தாத்தா லட்டு, காகி, உடனே பேரே சொல்லி தாத்தா வந்துட்டார், தாத்தா நீர், உடனே மா டயட்டை உடனே மாத்து, தாத்தா எனக்கு சளி அப்படிங்க உடனே மாத்திடுவேன் டக் டக் டக்குன்னு. இப்ப பாரு, இப்ப வேற ஏதாவது வேணுமா, உடனே வடகம் கேட்டுச்சு, வடகம் பொரிச்சு கொடுத்தாச்சு. வடகம் பொரிச்சு எந்த சாதாரண அப்பளம் தான், அந்த அப்பளம் பெரும்பாலும் அப்பளம் பொரிச்சு கொடுத்துருவேன். அப்பளம் கொடுத்து அப்படி கொடுத்துருவேன். அப்புறம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி கழிச்சு மாம்பழம் கேம்பளம் அடுத்து ரெண்டு கொடுத்துருவேன். ஆஹ் மாம்பழம் சாப்பிட்டாச்சு, வெளிக்கு போயாச்சு, ஓகே நீ அப்பளம் சாப்பிட்டேன்னா சோறு தின்னா வேலை முடியும், வெளிக்கு போச்சா ஓகே, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. இப்ப உடம்பு லீனா இருக்கு, தொந்தியே கிடையாது. என்னோட என்னோட பேர குழந்தைக்கு தொந்தியே கிடையாது. இப்ப இருக்கிற மூணு வயசு குழந்தைக்கு தொந்தி யானை மாதிரி இருக்குது. என்ன பண்ணி தொலைகிறது? நான் சொன்னேன் தொந்தி மட்டும் குழந்தைக்கு வரக்கூடாதுன்னு. தொந்தி மட்டும் வந்துச்சுன்னா அந்த குழந்தை அதாங்க ஐயா. சரி, அவர்கள் வயதுக்கு வந்த பின் அதுக்கப்புறம் இப்படி கொடுத்து வளர்க்கணும். அந்த வயது வந்ததற்கு பிறகு அவர்கள் தானாகவே உள் சுத்தம் பெற்றிருப்பதால் இயற்கை சக்தியில வாழ கற்றுக்கொள்வார்கள் என்று சொல்லி முடிச்சுக்கிறேன். மூணே விஷயம் தான் அவரே சொல்லிட்டாரு. அதாவது பல்லு முளைக்கிற வரைக்கும் தாய்ப்பால் குடிக்கிறதுக்கு எந்த மாற்றம் செய்யக்கூடாது. அப்புறம் பல்லு பல்லு முளைச்சதுக்கு அப்புறம் வேக வைத்து கடைஞ்சு கொடுக்கணும். அப்புறம் அந்த பழங்கள் கொடுத்துட்டே பதினஞ்சு வருஷம் வளர்த்தணும். எத்தனை வருஷம்? பதினஞ்சு வருஷம்.
அதான்.
அங்கதான் அங்கதான் பிரச்சனையே இருக்குது. அந்த பதினஞ்சு வருஷம் வரைக்கும் ஏன் கொடுக்கணும்னா அது வரைக்கும் டிஎன்ஏ சேஞ்ச் ஆகாது. டிஎன்ஏ
சேஞ்ச் ஆகாது.
செஞ்சாங்க.
ம்.
இ- இது எவனுக்கும் புரியல. இது நான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். இது எவனுக்குமே புரியல. நீங்க பதினாலு வயசுல பத்து வயசுல நீர் பயிற்சி கொடுத்தீங்க, குழந்தை செத்து போயிடும். என்னது? குழந்தை அவுட். யாருக்கு நீர் பயிற்சி கொடுக்க கூடாது?
பதினாலு வயசுக்குள்ள இருக்கிறவங்கள கொடுக்கக்கூடாது.
சிறு குழந்தைகளுக்கு. சிறு குழந்தை குழந்தை.
ஆஹ் ஏன்னா அங்க வந்து டிஎன்ஏல அந்த டிஎன்ஏ டெவலப்மெண்ட் இல்ல. அந்த பாப்பா ஒரு வயசு குழந்தை போய் குழந்தை பெத்துக்குன்னு கேட்க முடியாது. அதே பதினேழு வயசு குழந்தைய கேட்கலாம். அதே மாதிரி தான் அந்த மரபணு சேஞ்ச் ஆகுறது இல்ல, அந்த மரபு பூப்பாகிறது இல்ல, டெவலப்மெண்ட், அது மெச்சூரிட்டி ஆகுறது இல்ல. என்னது
ம்.
மெச்சூரிட்டி ஆகுது.
மெச்சூரிட்டி? மெச்சூரிட்டி ஆகாத குழந்தைகள்கிட்ட போய் என்னென்ன ரகலை பண்றானுங்க இந்த பெரிய பெரிய ஆளுகள். அந்த தப்பு இல்லையா? அந்த மெச்சூரிட்டி ஆகாத குழந்தைகள். அதே மெச்சூரிட்டி ஆன குழந்தைன்னா இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசு அது வேற. இப்ப அப்போ அந்த இருபத்தி ரெண்டு வயசு குழந்தை ஏன்டா குழந்தை பெற்றா அந்த மெச்சூரிட்டி இருக்குது, அது பூ படையுது, அது வந்து புரிஞ்சுக்கும். ஆனால் மெச்சூரிட்டி இல்லாத பருவம்ங்கிறது பதினாலு வயசுக்கு. அதனாலதான் வந்து உலகத்துல இருக்க எல்லா மதங்களுமே பதினைந்து வயதுக்கு மேல நோன்பு கட்டாயம் என்று சொல்கிறது. வருஷத்துக்கு முப்பது நாளாவது பதினஞ்சு வயசுக்கு மேல இருக்கிறவங்க முப்பத்தி இருபத்தி ஒன்பது நாள் நோன்பு இருக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தி, அதாவது ஒரு ஒரு நீதி சொல்லுது, இந்த மாதிரி இருங்க அப்படின்னு சொல்லுது. இதுதான் விஷயமே. மீண்டும் நாம வந்து இதை பத்தி பேசுவோம். நான் விரைவில் அந்த ஐஐடியில இது பண்ணலாம்னு இருக்கேன். நம்ம மதுரை ப- பொறியாளர் என்ஜினியர் அவர் தான் ஏற்பாடு பண்றாரு. நான் விண்ணப்பத்தை ரெடி பண்ணிட்டேன். உங்களுக்கு எல்லாம் அனுப்பிச்சு வைக்கிறேன் பாருங்க. மறுபடியும் எட்டு மணிக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நல்வாழ்த்துக்கள் ஐயா.
நன்றி.
நன்றிங்க.